60 வயதிற்கு மேல் ஜப்பான் மக்கள் தினமும் செய்யும் சிம்பிள் எக்ஸர்சைஸ். வணக்கம். 2025 சமீபத்துல ஒரு ஆய்வுல ஜப்பான்காரங்களை பத்தி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தெரிஞ்சிருக்கு. அங்க 100 வயசுக்கு மேல வாழ்றவங்க ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட 90,000 பேர் 100 வயசை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஜிம்முக்கு போறதுக்கும் ஒர்க் அவுட் பண்றதுக்கும் ஆயிரக்கணக்குல செலவு பண்ற ஒப்பிடும்போது ஜப்பானியர்கள் 70, 80 வயசுல இது எல்லாம் எதுவுமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அவங்க தினசரி செய்யற 6 எளிய அசைவுகள் தான். இது உடற்பயிற்சி இல்ல, ரொம்ப சாதாரணமான அசைவுகள். சான்போ தனிமையாக மெதுவாக அமைதியாக நடக்கும் ஒரு தியான நடைபயிற்சி. இது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி தரும் ஒரு எளிய ஆனால் பயனுள்ள பயிற்சி. ஜப்பானிய வயசானவங்க இத தினமும் காலையில டிபன் சாப்பிடுறதுக்கு முன்னாடி 20 முதல் 30 நிமிஷம் செய்யறாங்க. இதை எப்படி செய்வது என்பது பற்றி இங்கே விரிவாக பார்க்கலாம். சான்போ பண்றதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா மனசை அமைதிப்படுத்துறது தான். நாம நடந்து போறப்போ நம்ம சுத்தி என்னென்ன இருக்குன்னு நல்லா உன்னிப்பா பார்க்கணும், காது கொடுத்து கேட்கணும், ஃபீல் பண்ணணும். அப்படி பண்றப்போ நம்ம மனசு தானா அமைதியாயிடும். நம்ம உடலோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துறது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறப்பையும் மூச்சு விடுறப்பையும் நல்லா உணர்ந்து நடக்கணும். இப்படி செய்யும்போது நம்ம உடலோட ஒரு ஆழமான தொடர்பு ஏற்படும். இயற்கையோட ஒன்னா கலக்கிறது. இயற்கையா இருக்கிற ஒரு இடத்துல இந்த நடைபயிற்சிய பண்றப்போ அந்த இடம் நமக்கு தர்ற அமைதியையும் ஃப்ரெஷ்னஸையும் நாம முழுசா உணரலாம். சான்போ செய்வது எப்படி? இயற்கையான சூழல் இதற்கு மிகச் சிறந்தது. அமைதியான தெருவை தேர்வு செய்யலாம். காலையில் அல்லது மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் இதை செய்வது மிகவும் நல்லது. இந்த நேரங்களில் சூழல் மிகவும் அமைதியாக இருக்கும். குறைந்தது 15 முதல் 20 நிமிடங்களாவது இந்த நடைபயிற்சியை செய்ய நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் மொபைல் போனை அணைத்து விடுங்கள் அல்லது சைலண்ட் மோடில் வையுங்கள். அடியையும் உங்கள் கால்கள் தரையை தொடுவதையும் உணர்ந்து நடங்கள். மெதுவாக ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். உங்கள் சுவாசம் சீராக இருப்பதை கவனியுங்கள். எண்ணங்கள் கடந்த காலத்தை நோக்கியோ செல்லாமல் இப்போது நடக்கும் விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ராஜ்யோ தைசோ ஜப்பானியர்கள் தினமும் செய்கிற வானொலி பயிற்சிகள் இது. இத 3 நிமிஷம் 15 வினாடிகள்ல செய்யணும். இது 13 குறிப்பிட்ட நீட்டுதல் அசைவுகளோட வரிசை. இது உடல் முழுவதும் மூட்டுகளுக்கு புத்துணர்ச்சி தர்ற ஒரு மென்மையான தொடர் அசைவு.
தினமும் ரேஜியோடெசோ செஞ்சவங்களுக்கு முதுகு வலியும் 55% கம்மியா இருந்திருக்கு. 80 வயசுலயும் அவங்களோட தோள்களும் இடுப்பும் நல்லா அசைஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த அசைவுகள் உங்க மூட்டுல சினோவியல் திரவம்னு ஒரு திரவத்தை 30% வரைக்கும் அதிகப்படுத்துது. அசைவு 1 முதல் ஸ்டெப். முதல்ல நேரா நிமிர்ந்து நில்லுங்க. இப்போ மூச்சை உள்ள இழுத்துக்கிட்டே உங்க ரெண்டு கைகளையும் முன்னால இருந்து மெதுவா தலைக்கு மேல தூக்குங்க. எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் உயர்த்தி உடம்ப நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இப்போ மூச்சை மெதுவா வெளியே விட்டுக்கிட்டே உங்க கைகளை பக்கவாட்டிலிருந்து ஒரு பெரிய வட்டம் மாதிரி கீழே இறக்குங்க. இந்த மாதிரி கைகளை மேல தூக்கி அப்புறம் கீழே இறக்குற இந்த மொத்த பயிற்சியையும் நாம 2 தடவை செய்யணும். நினைவில் வச்சுக்கோங்க, கைகளை மேல தூக்கும்போது மூச்சை உள்ள இழுங்க, கீழே இறக்கும்போது மூச்சை வெளியே விடுங்க. இது உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. அசைவு 2. முதல்ல கால் குதி கால்களை சற்று தூக்கி கொண்டு கைகளை மார்பு முன்னாடி குறுக்கி வையுங்க. இரண்டாவது, கைகளை பக்கத்துக்கு அசைக்கும் போது முழங்கால்களை மடிச்சு கால்களை கீழே இறக்குங்க. 3 பிறகு கைகளை பக்கவாட்டாக நேரா நீட்டி நிமிர்ந்து நிற்கவும். 4 அப்படியே மீண்டும் கைகளை மார்பு முன்னாடி குறுக்கி வைத்து குதிகால்களை மேலே கீழே செய்யுங்க. இதை இப்படி 8 முறை ரிப்பீட் பண்ணுங்க. அசைவு 3. 1 முதல்ல நேரா நின்னு கைகளை மார்பு முன்னாடி குறுக்கி வையுங்க. இரண்டாவது, கைகளை பக்கவாட்டிலிருந்து மேலே தூக்கி தலையின் மேல் பெரிய வட்டமா சுத்தி கொண்டு வாருங்க. பிறகு மீண்டும் முன்னாடி குறுக்கிக் கொள்ளுங்க, வெளியிலிருந்து உள்ளே சுத்துற மாதிரி. 3 இப்போ அதுக்கப்புறம் கைகளை முன்னாடி குறுக்கி கொண்ட இடத்திலிருந்து மேலே தூக்கி வெளிப்புறமாக பெரிய வட்டமா சுத்தி பக்கத்துக்கு கொண்டு வருங்க, உள்ளே இருந்து வெளியே சுத்துற மாதிரி. இதை இப்படியே 4 முறை ரிப்பீட் பண்ணுங்க. அசைவு 4. முதல்ல நேரா நின்னு கால்களை சற்று அகலமா வையுங்க. கைகளை இயல்பா கீழே விடுங்க. இரண்டாவது, வலது கையை மேலே தூக்கி உடலை இடது பக்கம் சாய்க்கவும். இடது கை தானாகவே கீழே போகும். பிறகு மெதுவா திரும்பி நேரா நிற்கவும். இதை 2 முறை செய்யுங்க. 3 இப்போ அதே மாதிரி இடது கைய மேலே தூக்கி உடலை வலது பக்கம் சாய்க்கவும். வலது கை கீழே போகும். பிறகு மீண்டும் நேரா நிற்கவும். இதையும் 2 முறை செய்யுங்க. இப்படி சேர்த்து மொத்தம் 4 முறை செய்யலாம். அசைவு 5. முதல்ல கால்களை சற்று அகலமா வச்சு நேரா நின்னுக்கோங்க. இரண்டாவது, இடுப்பு பகுதியிலிருந்து மெதுவா முன்னாடி குனியுங்க. கைகளை தரை நோக்கி இறக்குங்க. அங்கேயே சின்ன சின்ன பவுன்ஸ் மாதிரி 3 முறை குனியுங்க. 3 பிறகு மீண்டும் மெதுவா நிமிர்ந்து நேரா நின்னுக்கோங்க.
4. இப்போ இரு கைகளையும் இடுப்பின் பின்னாடி வச்சுக்கிட்டு உடம்பின் மேல் பகுதியை மெதுவா பின்பக்கம் சாய்க்கவும். சில வினாடிகள் அப்படியே இருக்குங்க. பின்னாடி மீண்டும் நேரா நின்னுக்கோங்க. அசைவு 6. 1. முதல் ஸ்டெப், கைகளை சின்ன சின்ன அசைச்சுக்கிட்டு உடம்பை இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் மாதிரி மெதுவா சுழற்றுங்க. 2. அடுத்து கையை சாய்வு மேலே தூக்கி உடம்பை சுருள் மாதிரி சுழற்றுங்க. முதல்ல இடது பக்கம், அடுத்தது வலது பக்கம். இந்த அசைவுகளை ஒவ்வொரு பக்கத்துக்கும் 2 முறை ரிப்பீட் பண்ணுங்க. செய்சா என்பது ஜப்பானில் ஒரு முறையான அமரும் முறையாகும். இதில் ஒருவர் முழங்காலிட்டு பாதங்களின் மேற்புறம் தரையில் படுமாறு வைத்து பின்னங்கால்களின் மேல் உட்காருவார்கள். இது பெரும்பாலும் பாரம்பரிய கலைகள், தற்காப்பு கலைகள் மற்றும் முறையான நிகழ்வுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் அமரும்போது முதுகுத்தண்டு நேராகவும் சீராகவும் இருக்கும். இது உங்கள் தோரணையை பாஸ்டர் மேம்படுத்த உதவும். தொடர்ந்து இந்த நிலையில் அமர்வது முதுகுத்தண்டில் ஏற்படும் வலிகளை குறைக்கலாம். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துதல், இம்ப்ரூவ்ஸ் பிளட் சர்க்குலேஷன். செய்சா நிலையில் அமர்வதால் கால்களுக்குச் செல்லும் இரத்த ஓட்டம் சீராகும். இது கால் மற்றும் கீழ் உடற்பகுதியில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடல் உறுப்புகளின் செயல்பாட்டை அதிகரிக்கும். செரிமானத்தை மேம்படுத்துதல், எய்ட்ஸ் டிஜஸ்டன். இந்த நிலை வயிற்று உறுப்புகளுக்கு அழுத்தம் கொடுப்பதால் செரிமானம் சிறப்பாக நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. உறுதியான தசைகள், ஸ்ட்ரெங்தன்ஸ் மசில்ஸ். செய்சா நிலையில் அமரும்போது கால்கள், தொடைப்பகுதி மற்றும் இடுப்பு பகுதி தசைகள் வலுப்பெறும். இது கால்களில் உள்ள இரத்த நாளங்களுக்கு நன்மை அளிக்கும். மன அமைதி மற்றும் கவனம், மென்டல் கலன்சஸ் அண்ட் ஃபோகஸ். தியானம் செய்ய ஏற்ற நிலைகளில் செய்சாவும் ஒன்று. முதுகுத்தண்டு நேராக இருப்பதால் சுவாசம் சீராக நடைபெறும். இது மனதை அமைதிப்படுத்தவும் கவனத்தை மேம்படுத்தவும் உதவும். மன அழுத்தத்தை குறைக்க இது ஒரு சிறந்த வழி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல லைக்கை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை கமெண்ட் பண்ணுங்க.